சூர்யா சேதுபதி எனக்கு வந்து ஆஹ், விஜய் வந்து நாளைய தீர்ப்பு அந்த டைம்ல இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அப்படிதான் எனக்கு தோணுச்சு. அஹ் விஜய் படம் வந்து தியேட்டர்ல ரிலீஸ் ஆனப்போ நாங்களே ஒரு படத்துக்கு போயிருந்தோம். Vijay was also the we went for some Coimbatore மாப்பிள்ளையோ something. அந்த டைம்ல தேவா I think ஏதோ ஒண்ணு வந்திருந்தது, சந்திரலேகா வந்த டைம்ல. அப்போ சத்தியமா கொசு இப்படி அடிக்கிறாங்க, அப்படி கிண்டல் பண்ணிருக்காங்க. யூஸ்வலா நிறைய பேசுவேன், ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப எமோஷ்னலா இருக்கு. நான் எதுக்குமே தயங்க மாட்டேன். பிரச்சனைகளுக்கோ விமர்சனங்களுக்கோ என்ன ஒரு சுச்சுவேஷன்னாலும் சமாளிச்சிடலாம் அப்படின்னு ஒரு தைரியம் எங்கிருந்தோ வரும், எப்பவுமே வரும். சூழ்நிலை, சந்தர்ப்பம், நம்மளை சுத்தி இருந்த மனிதர்கள், இதெல்லாம் தான் காரணம். இந்த படம் ஆரம்பிக்கிறது தமாஷா தான் ஆரம்பிச்சோம். அது அப்படியே உருவாச்சு, அது அப்படியே நடந்துச்சு. எல்லாருமே ஒரு ஒருத்தரா உள்ள வந்தாங்க. எனக்கு சின்ன சின்ன டிஃபிகல்டிஸ், ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் எல்லா ப்ரொடியூசர்ஸும் டைரக்டர்ஸும் ஃபேஸ் பண்ணக்கூடியது. கொஞ்சம் வெளிநாடுன்னும் போது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்திருக்கலாம். பணம் பற்றாக்குறை வரும், திடீர்னு பேங்க் அக்கவுண்ட் ஃப்ரீஸ் ஆயிடும். ஏன்னா நம்ம வெளிநாட்டுல ஷூட்டிங் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் நிறைய வந்தது. ப்ரொடியூசர் அஃப்கோர்ஸ் ஜோவிகா வந்து அவ்வளோ ஒர்க் பண்ணாங்க. இதெல்லாம் நாங்கள் பேசிட்டோம், இது எல்லாருமே பண்றது தான். பட் இன்னைக்கு இங்க உங்க முன்னாடி எஸ்பெஷலி எனக்கு, நான் ஆக்சுவலி வந்து இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல எனக்கு ஒரு புது ஆஹ், ஒரு புது அனுபவம் என்னன்னா, இந்த படத்தை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எப்பவுமே சின்ன விஷயம்னா கூட நான் வந்து பதட்டம் ஆவேன், எனக்கு கோவம் வரும், ஆஹ் சிறுக்குன்னு கோவம் வரும். When it is when it is not right எனக்கு இமிடியேட்டா கோவம் வரும், ரியாக்ட் பண்ணுவேன். ஆனா இந்த ஒரு படம் ஆரம்பிச்சு இன்னைக்கு இங்க ரிலீஸ்ல நான் இங்க நிக்கும் போது எவ்வளோ பிரச்சனைகள் இன்னைக்கும் இன்னமும் உங்களை பார்த்துட்டும் நான் சில விஷயங்கள் போய் பண்ணணும். எல்லா ப்ரொடியூசர்ஸும் பண்றதுதான். பணம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸி, சப்போர்ட் பலம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸி. ஆனா வந்து நாங்க நாங்களே எங்களுக்கு சப்போர்ட், நடிகர்கள் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாருமே என்னோட குடும்பம் தான். இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும், வராத ஒரு ஒருத்தரும், வரலன்னா கூட எனக்கு ஃபோன் பண்ணி எப்படி இருக்கு என்ன ஏது, அவ்வளோ ஒரு அன்பு எல்லாருமே இந்த படத்துல நடிச்சவங்க என் மேல, ஜோவிகா மேல, ஜோவிகாக்காக ஜோவிகாக்காக அப்படின்னு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ்க்கு கொண்டு வர என்னோட ரெண்டு தம்பிங்க பாலா, சதீஷ் அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு pillar of strength more than anything. அக்கா தம்பி உடையான் படை கஞ்சான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த விதத்துல இந்த ப்ரொடக்ஷன்ல கூட எனக்கு டெக்னீஷியன்ஸ், என்னோட எடிட்டர், என்னோட கேமராமேன்ஸ், எல்லாருமே, நான் ஒருத்தரை விட முடியாது. டெக்னிக்கல் கலசா ஸ்டுடியோஸ் நரேஷ், அந்த மாதிரி எல்லாருமே ஒரு பிரதர்ஸ் மாதிரி, ஒரு ஃபேமிலியை விட ஜாஸ்தி. பணம் கொடுத்தாதான் வேலை வாங்க முடியும். ஆனா அதை தாண்டி எவ்வளவு பொறுமையா எவ்வளவு விஷயங்கள் எனக்காக சப்போர்ட் பண்ணாங்கன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும், என்னை சுத்தி இருந்தவங்களுக்கு தெரியும். நிக்கில் நிக்கில்லாம் வந்து எப்படின்னா காட்ஸ் கிஃப்ட் எனக்கு. உங்களுக்கெல்லாம் நிக்கில் முருகன் வந்து ஒரு பிஆர்ஓவா தெரியும். பட் எனக்கு நிக்கில் வந்து எப்படின்னா சின்ன பிள்ளையில நான் வந்து ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரியில வந்தப்போ எங்க வீட்டுல வந்து ஒரு மேனேஜரா சேர்ந்து எனக்கு வந்து இந்த போட்டோ ஊருக்கெல்லாம் வந்து இந்த நம்ம அப்பெல்லாம் வந்து மூட்டை மூட்டையா வரும் லெட்டர். நிக்கிலுக்கு தான் தெரியும் எனக்கு எவ்வளவு லவ் லெட்டர் வரும், அவ்வளோ மூட்டை மூட்டையா வரும். போட்டோ எல்லாம் சைன் பண்ணி அனுப்புறது எல்லாமே நிக்கில். அப்போத்துல இருந்து எனக்கு நிக்கில் ஃப்ரெண்ட், நண்பன். இன்னைக்கு வரைக்குமே எந்த ஒரு விஷயம் யாருமே வந்து எதுவுமே டிமாண்ட் பண்ணாம கமெண்ட் பண்ணாம இந்த படம் நல்லா வரணும்னு நீங்க மீடியா அந்த ஒரு போட்டோ ரிலீஸ் பண்ணது நான் வந்து ஒரு தமாஷா ரிலீஸ் பண்ண ரியாக்ஷன் என்ன வரும்னு பார்த்தேன். ஆனா நீங்க கொடுத்த சப்போர்ட் தான் மிகப்பெரிய சப்போர்ட் இந்த படத்துக்கு. நான் வந்து பல கோடி ரூபாய் செலவு பண்ணி எனக்கு பப்ளிசிட்டி கிடைக்கிறத தாண்டி இந்த படத்துக்கு மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டருங்கிற படம் ராபர்ட்டும் வனிதாவும் சேர்ந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த உலகத்துக்கே வந்து கொண்டு போய் சேர்த்த இந்த மீடியா உங்க எல்லாருக்குமே வந்து நான் தலை வணங்குறேன், தலை வணங்குறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. அதை தாண்டி இப்போ இந்த சுச்சுவேஷன்ல இங்க நிற்கும் போது ரொம்ப எமோஷனலா இருக்கு. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கேன், எனக்கே தெரியும். பணம் ஓகேங்க, பணங்கிறது வந்து இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். நாங்களும் எல்லாருமே பார்த்துட்டோம், எல்லாருமே பார்த்துட்டோம். ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் பண்றோம். பண்ணிடலாம், சமாளிச்சிடலாம். இங்க ஒரு பொண்ணு இருக்கா, அவ வந்து கடனை வாங்கி திருப்பி கொடுக்கும் போது கூட என் படம் சம்பாரிச்சிரும், அதை வச்சு நான் கட்டிடுறேன்னு அந்த புள்ள சொல்லவே இல்லை. ஏன்னா சினிமாவை பத்தி நமக்கு தெரியும், மக்கள் கிட்ட போய் சேர்ந்து மக்களுக்கு அதை பிடிச்சு மக்கள் தியேட்டருக்கு வந்து இதெல்லாம் இருக்கு. அதை தாண்டி நாங்க மக்களுக்காக இந்த விஷயம் பண்ணணும், கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு விஷயம் நாங்க ட்ரை பண்றோம் பாருங்களேன்றது உங்களோட இது, உங்களோட சப்போர்ட்ல நாங்க கொண்டு போய் சேர்க்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், இப்பவும் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து நான் நான் நடிக்க போறேன், நான் வேலை செய்ய போறேன், நான் கொடுத்துடுறேன் அந்த காசை, நான் அந்த பொண்ணு அவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கா. அதே மாதிரி Mahendraji one of the biggest pillar of support இந்த படத்துல நீங்க பாத்திருப்பீங்க. அவரும் ஒரு முக்கியமான ஒரு ரோல், ஒரு ஒன் டே தான் நடிச்சிருப்பாரு, ஆனா அவ்வளோ போர்ஷன் நான் எடுத்திருக்கேன் அதுல. ஆஹ் எல்லாருமே அனுமோகன் சார், வாசுகி எல்லாருமே. சோ இது என்ன நான் சொல்ல வரேன்னா, எந்தெந்த நாட்டுல இருந்து எதேதோ பாஷையில இருந்து வந்து தமிழ்நாட்டுல வந்து படம் நடிக்கிறாங்க, எடுக்கிறாங்க, டப்பிங் படங்களும் இங்க ரிலீஸ் ஆகுது.
உங்களுக்கு பிடிச்சதுன்னா வந்து ஒரு பாட்டு, அது ராஜா சார் எப்பவோ போட்ட பாட்டு ஒரு படத்துல வந்தது, அந்த பாட்டு திடீர்னு பார்த்தா அப்படி பிச்சுக்கிட்டு ஓடுது. எந்த படம் ஓடும் எந்த படம் ஓடாதுங்கிறது உங்களாலையும் சொல்ல முடிய மாட்டேங்குது, எங்களால சத்தியமா சொல்ல முடிய மாட்டேங்குது. மக்களுக்கு அந்த டைம்ல என்ன கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறது தான். இது ஒரு மிக பணிவான ஒரு முயற்சி, கூட்டு முயற்சி. எல்லாருமே தமிழ் நடிகர்கள் தமிழ் நாட்டுல உட்காந்து இங்க இன்ட்ரடியூஸ் ஆகி இங்க நடிச்சு இங்கதான் நாங்க இன்னும் டாக்ஸ் பே பண்ணிட்டு எல்லாருமே இங்க இருக்கோம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்றது ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா வந்தாரை மட்டுமே வாழ வைக்கும் தமிழ்நாடு ஆக்கிடாதீங்க தயவு செஞ்சு. நான் கை கூப்பி கேக்குறேன், தமிழ் மக்களே, வந்து படத்தை ஒரு வாட்டி தியேட்டர்ல வந்து பாருங்க. என் மேல எவ்வளோ நான் அன்பு வச்சிருக்கீங்க. எனக்கு இன்னைக்கு வந்து நான் இந்த இடத்துல நிக்கிறேன்னா அதுக்கு ஒரே காரணம் உங்களோட அன்பு, மீடியாவோட அன்பு மட்டும்தான், என் ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட். தயவு செஞ்சு தியேட்டர்ஸ்க்கு வாங்க. ரொம்ப எமோஷனலா இருக்கு. ஏன்னா ஒரு டைரக்டருங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. மிகப்பெரிய பொறுப்பு எடுத்திருக்கேன். ஆனா நான் தப்பு பண்ணிருக்கலாம், ரைட் பண்ணிருக்கலாம். இது ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட். இது வந்து என்னை வந்து கட்டுப்படுத்த படுத்தாது. பட் அதே சமயத்துல அதை நான் தப்பு பண்ணிருக்கேனா ரைட் பண்ணிருக்கேனான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. மீடியா ஆகிய உங்களுக்கு கண்டிப்பா அந்த உரிமை இருக்கு. விமர்சனங்களை எழுதுங்க, கொண்டு போய் மக்கள் கிட்ட அந்த விஷயத்த சேர்த்துருங்க. அது நல்லா எழுதுங்க, இல்ல குறைய கூட எழுதுங்க. மக்கள் வந்து என்ன இப்படி எழுதியிருக்காங்களே, வந்து பாருங்க. அந்த பணம் உங்களுக்கு பெரிய பணம் தான். ஆனா அந்த பணம் இல்ல அப்படின்னா சினிமாவே இல்ல. தயவு செஞ்சு பெரிய படங்களுக்கு மட்டும் வரவேற்பு வருது, ஓப்பனிங் வருது. படம் நல்லா இல்ல அப்படின்ட்டு உடனே போயிடுது, பஸ் போயிடுது. ஹீரோ பட படங்கள் எவ்வளவு கோடி லாஸ் ஆகுது. ஆனா நாங்க வந்து ஹீரோ படம் எடுக்கல, ஒரு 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 நியாயமான பட்ஜெட்ல தான் எடுத்திருக்கோம். நீங்க ஒரு வாட்டி தியேட்டருக்கு வந்தீங்கன்னாலே நாங்க பொழைச்சுப்போம். தயவு செஞ்சு வந்து பார்த்துட்டு உங்களோட விமர்சனங்களையும் கமெண்ட்ஸும் கண்டிப்பா கொடுங்க. அதான் சொல்றேனே, உங்க அன்பு தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். பணம் காசுன்றது இவ்வளவு சம்பாதிக்கணுன்றதுக்கு இந்த படத்தை எடுக்கல. உண்மையா லாஸ பத்தி யோசிக்கல, வருமா திரும்பின்றதை யோசிக்கல. ஏன்னா உடம்புல தெம்பு இருக்கு, மனசுல திடம் இருக்கு, தமிழ்நாடு இருக்கு, சினிமா இருக்கு, பொழைச்சுக்குவோம், எல்லாருமே பொழைச்சுக்குவோம். ஆனா உங்க அன்பு மட்டும்தான் எங்களுக்கு வேணும். Thank you.
First அம்மா படம் போட்டு அப்புறம் அப்பா போட்டோ போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களோட இது லான்ச் பண்ணீங்க, பெரிய விஷயம். அதுக்கு அவங்க டேரக்டர் என்ன சொ ப்ரொடியூசர் என்ன சொன்னாங்க?
அவங்க என்ன சொல்லுவாங்க?
இல்ல, சின்ன வயசு போட்டோஸ்லாம் எடுத்ததுல பார்த்து என்ன சொன்னாங்க?
ஓ, நான் குழந்தையா இருந்ததா? அது கண்டுபிடிச்சிங்களா நான் தான்? ஆமா, அது வந்து எனக்கு எனக்கு எனக்கே ஆச்சரியமா இருந்தது.
ஏன் மேடம் வனிதா ப்ரொடக்ஷன் போடுறாங்க?
ஆமா, அது வந்து நான் பிறந்து ஒரு டூ இயர்ஸ்க்குள்ள ஒன்றரை வயசு இருக்கும்போது வந்து வனிதா ஃபிலிம் ப்ரொடக்ஷன்ஸ் எங்க அப்பா அம்மா ஆரம்பிச்சது சென்டிமெண்டா. ஸோ அதுல வெற்றி தோல்வி எல்லாமே பார்த்துருக்காங்க. ஆனா வந்து எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமலும் அதுல தான் எடுத்தேன். பட் அந்த பர்டிகுலர் அந்த ஓப்பனிங்ல பூஜை பண்ணது வந்து அந்த வீடியோ இல்ல. பட் அது ரீசெண்டா தான் எங்களுக்கு கிடைச்சது. இது வந்து ப்ரொடியூசர் அடம் பிடிச்சி அதை எப்படியாவது கரெக்ஷன் பண்ணி, ஏன்னா அது கொஞ்சம் இதுக்கு மேட்ச் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது, ஒரிஜினல் வீடியோ கிடைக்கல. பட் அது அஹ், என்னோட டிஐ ஆர்டிஸ்ட் ரகு சாரை ரொம்ப thank பண்ணோம். அவ்வளோ சின்சியரா எனக்காக ஒர்க் பண்ணாங்க, அவ்வளோ எஃபர்ட் எடுத்திருக்காங்க. ஸோ அவர் வந்து அதை ரெடி பண்ணி அந்த பண்ணது வந்து எனக்கு I think அந்த ஆடியோட கேட்கும் போது ரொம்ப அஹ், சந்தோஷமா இருந்தது. அது thanks to producer Jovika தான் கண்டிப்பா.
மேடம், இவரு ராபர்ட் மாஸ்டர் எதுக்குமே வர மாட்டாரு. ஏன் மேடம் ஆடியோ லான்ச்சுக்கும் வரல, இன்னைக்கும் வரல, ஏன்?
ஆனஸ்டா சொல்லணும்னா எல்லாருமே பிஸியா இருக்காங்கம்மா. இன்னைக்கு கூட பாருங்க, யார் யார் ஃப்ரீயா இருக்காங்களோ வராங்க. அவர் இப்ப கூட அவரோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து ஆஹ், நான் ஒரு நாலஞ்சு நாளா அடிச்சுக்கிட்டு இருக்கேன், ஃபோன் ஸ்விட்ச் ஆஃபாவே இருக்கு, ஏதோ நம்ம படத்தோட ஓவர்சீஸ்க்கு பேசுறதுக்கு எனக்கு கால் பண்ணாங்க. உங்க நம்பரை இப்பதான் கஷ்டப்பட்டு வாங்கினேன், because நான் ராபர்ட்டுக்கு அடிச்சா நாலஞ்சு நாள் ஆஃபா இருக்குன்னு. Something is, I think work is also going, something personal also. But அதை தாண்டி வந்து ராபர்ட்டோட சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பா இந்த படம் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, கிளைமேக்ஸ்ல எல்லாம் வந்து ராபர்ட் வந்து ரொம்ப ரொம்ப I think ரொம்ப உள்ள இருந்து நடிச்சது வந்து நான் உணர்ந்தேன். அந்த ஃபீல் உங்களுக்கும் இருந்துச்சான்னு தெரியல, but I really like his performance.
Madam, பெண் தயாரிப்பாளர் எடுத்த படம், பெண் இயக்குனர் எடுத்த படம், மஞ்சுளா மேடம் ஃபேமிலிலேருந்து வராங்க. கொஞ்சம் அடல்ட் கண்டென்ட் டோஸ் அதிகமாக இருக்கு. அது.
ஏன் பெண்களும் அடல்ட்ஸ் தானே. அதான் நான் சொன்னேன், ஒரு பெண் டைரக்டர்னா உடனே வந்து நான் வந்து ஒரு காந்தி மாதிரி, இந்திரா காந்தி மாதிரி ஒரு படம் எடுக்கணும், ஒரு ஏன்னோ ஒரு இன்ஸ்பைரிங் லேடி அப்படிதான் எடுக்கணும்னு இல்லை. நான் கமர்ஷியல் படம் தான் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து மக்கள் பார்க்கணுங்க, என்ஜாய் பண்ணுங்க, என்டர்டெயின் பண்ணணும். நான் எடுத்த கதை வந்து பாத்தீங்கன்னா அந்த தளம் வந்து நாற்பது வயசுல ஒரு கப்பிள், புருஷன் பொண்டாட்டி கதைனாலே கொஞ்சம் லைட்டா வந்து கொஞ்சம் கில்கிலிப்பு இல்லைன்னா அதுல எனக்கு அது ஏன்னா நான்லாம் வந்து பாக்யராஜ் சார் படங்கள்லாம் அந்த காலத்திலே நான் இவ்வளோ ரசிச்சிருக்கேன். முந்தானை முடிச்சு, தாவணி க- கனவுகள், இந்த மாதிரி நிறைய படங்கள், சில சீன்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபன்னியா இருக்கும். சோ அதே நம்ம இப்போ ரீமேக் பண்ணாலும் அது ஒர்க் அவுட் ஆகாது. இன்னைக்கு இருக்கிற ஜென்சி கிட்ஸுக்கு வேற லெவல் போயிட்டாங்க அவங்க. சோ நம்ம கொஞ்சமாவது அதோட கம்பீட் பண்ணோன்றதுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கேன். ஹோப்ஃபுல்லி அது வரவேற்பு இருக்கும்னு நம்புறேன், அவ்வளவுதான்.
மேடம், தமிழ் சினிமாவிலேயே இது மாதிரி ஒரு சீன் வந்து பண்ணதே கிடையாது, யாருமே பண்ணதே கிடையாது. அது பெரிய முயற்சி. அது அது வந்து பாத்தீங்கன்னா அது சில பேருக்கு புரியல, சில பேருக்கு மட்டும்தான் புரியும். அந்த டப்பா மேட்டை ஏன் மெயினா போட்டீங்க?
வெரி இம்பார்ட்டன்ட் இல்லைங்க. இன்னைக்கு ஒண்ணும் இல்லைங்க, ஐவிஎஃப்ங்கிறது வந்து உலகம் பூரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மெடிக்கல் இதுல வந்து ஒரு பிரேக் த்ரூ கொண்டு வந்திருக்கு ஃபர்டிலிட்டி கிளினிக்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ். ஏன்னா அப்படி ஒரு சுச்சுவேஷன் உருவாயிடுச்சு உலகம் பூராவே. பெண்களுக்கு வந்து அந்த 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 I think hormones வந்து ஃபுட் ஹேபிட்ஸ், லைஃப் ஸ்டைலு ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆகுது இல்லையா? ஸோ அதனால வந்து எல்லாருமே ஐவிஎஃப் தான் மேக்சிமம் போறாங்க. ஸோ ஐவிஎஃப்ங்கிறதே என்ன?
ஸோ அது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அது வந்து அந்த ஸ்பெர்ம் வந்து நம்ம கலெக்ஷன் பண்ணி அதை ஃபியூஸ் பண்ணி தான் நம்ம டெஸ்ட் டியூப் பேபின்னு மிந்தியெல்லாம் டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்லுவோம். ஸோ ப்ராக்டிக்கலி மெடிக்கலி வந்து இப்படி இப்படிதான் பண்ணோம். ஆனா அது எல்லா படத்துலயும் கொண்டு போய் ஊசி போடுறதையும் ஸ்கேனை பார்க்க இதே தான் காட்டுறாங்க. நம்ம புதுசா ஒரு முயற்சி எடுக்கணும்னா ஏதாவது வித்தியாசமா தான் பண்ணி ஆகணும். அது அது வந்து I think சில பேருக்கு மட்டும்தான் அந்த கட்ஸ் இருக்கும். நான் is like what hell பண்ணலாமே.
ஆர்த்தி ஏன் டப்பிங் பேசுறது?
அப்போ ஆர்த்திக்கு உடம்பு
இல்லை ஆர்த்தி இல்லை இல்லை ஆக்சுவலாக ஆர்த்தியோட வாய்ஸ் வந்து அப்போது ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தது. ஒரு கரெக்டாக அந்த டைம் வந்து பேசியிருக்கணும், ஆனால் பேச முடியல. அதனால் வேற ஒருத்தவங்க பேசினாங்க.
வனிதாக்கா, கட்ஸ் தான் இருக்குது.
ஆ
இந்த சாங் வச்சிருக்கீங்களே, பாதி சாங் போட்டாவே கேஸ் போடுவாருன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க ஃபுல் சாங் வச்சிருக்கீங்க, அவர்கிட்ட ஏதாவது பேசுனீங்களா?
இல்லையே, நான் மீடியாலே ரிலீஸ் பண்ணேனே. நேரா போய் பார்த்து இளையராஜா ராஜா பாட்டை வந்து ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கி பேசி சொல்லிட்டு தான் வந்தோம். லைசன்ஸ் வந்து காசு கொடுத்து சோனி சோனி தான் ரிலீஸே பண்ணிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா அவங்க தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சோ அவர் ஆக்சுவலி கேஸ் போடணும்னு நினைச்சா சோனி மேலதான் எடுக்கணுமே தவிர எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. யாரு கரெக்டா வந்து அந்த பேப்பர் ஒர்க் பண்ணி கொடுத்தாங்களோ நான் பண்ணிட்டேன்.
அவர் யார் படம்னு தெரிஞ்சுக்கணும், ஒருவேளை அதனால அமைதியாயிட்டாரோ.
அதெல்லாம் எனக்கு தெரியல. இனிமேலும் போடலாம், யாருக்கு தெரியும். சந்திப்போம், எதுவா இருந்தாலும் சந்திப்போம்.
இன்னொன்னு படத்துல இன்னொரு கட்ஸும் இருக்குது. சைக்கிளா அவங்களுடைய போட்டோ, பழைய போட்டோவை நிறைய இடத்துல வச்சிருக்கிறீங்க. அவங்க ஓகே சொன்னாங்க.
எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஏன்னா see, we are all adults at the end of the day. சின்ன பிள்ளைங்களை வந்து ஏய் நீ பார்க்காத, ஏய் நீ போ அப்படின்னு சொல்றது ஓகே. பட் அந்த சின்ன பிள்ளையிலயும் எனக்குமே ஞாபகம் இருக்கு. ஷகிலாக்கா நான் வந்து I think some sixth standard seventh standard அந்த டைம்ல வந்து இந்த ஒரு பர்டிகுலர் சேனல் பேர் சொல்லக்கூடாது இல்ல, பர்டிகுலர் சேனல்ல வந்து ஏதோ ஒரு அந்த ஷோவா வரப்போகுதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். நான் பார்த்ததே கிடையாது அவங்க படம், எனக்கு என்னன்னே தெரியாது. ஆனா அது ஏதோ சம்திங் ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். இப்ப எல்லாம் இந்த சோசியல் மீடியா எல்லாமே எல்லாமே தெரியுது. அந்த காலத்துல எங்களுக்கு யாருக்குமே எதுவுமே தெரியாது. சோ நான் எங்க வீட்டுல எல்லாம் ரொம்ப ப்ரொடெக்டடா இருப்பாங்க. ஆனா அது ஏதோ நைட்டு பன்னெண்டு மணிக்கு போடுறாங்கன்னு தூக்கத்துல இருந்து ஏஞ்சி போய் சவுண்ட் இல்லாம டிவி ஆன் பண்ணி இது என்னதான் போடுறாங்க அப்படின்றதெல்லாம் கூட நாங்களும் பார்த்துருக்குறோம். சோ அதெல்லாம் அந்த ஒரு சின்ன மெமரிஸ் தான், ஞாபகப்படுத்துறது இல்லையா? ஆமா இல்ல இப்படி எல்லாம் நடந்துச்சுன்னு இல்ல. சோ அந்த ஒரு மெமரியை செரிஷ் பண்றது I think that is what I wanted to do.
எப்பவுமே வனிதா வந்து ரொம்ப பிரிஸ்கா இருப்பாங்க. ஏன் ஒரு கொஞ்சம் டல்லா இருக்க மாதிரி என்ன எப்பவுமே பிரிஸ்கா இருப்பாங்க.
முடியல இல்ல அது சி ஒரு ப்ரொடியூசரா வந்து படத்தை ரிலீஸ் பண்றதே கஷ்டம். டைரக்டர் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது அதுக்கான நர்வஸ்னஸ் எல்லாமே இருக்கும். அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இவ்வளோ பேருக்கு நான் பதில் சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு பாரம், பெரிய பாரம். நாளைக்கு காலையில அது என்ன ரிசல்ட்டோ அதுக்கப்புறம் தான் எனக்கு நான் நார்மலுக்கு வர முடியும். அது வரைக்கும் அந்த டென்ஷன், அந்த எமோஷன் வந்து எனக்கு அழுகையும் வருது, அழுகையும் வரமாட்டேங்குது. ஏன்னா நான் இந்த நேரத்துல அழுதுட்டேன்னா அது கரெக்ட் கிடையாது. நான் தான் அந்த கேப்டன் ஆஃப் the ship அப்படின்னா அது போய் முட்டுதோ இல்ல வந்து அந்த டைட்டானிக் வந்து காப்பாத்துறோமோ அந்த செகண்ட் வரைக்கும் நான் போராடி தான் ஆகணும். சோ நான் பிரேக் டவுன் ஆகணும்னா கூட அது விடாம நான் ட்ரை பண்றேன், அவ்வளவுதான்.
நீங்க கூட இந்த படம் அந்த படத்தோடய மிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
எது
நைட்டு பன்னெண்டு மணிக்கு சவுண்டை உங்க படத்தையும் அப்படிதான் பார்ப்பாங்களோ?
இன்னைக்கு எல்லா இடத்துலயும் எல்லாமே அவைலபிளா இருக்கு. சோ அதனால கண்டிப்பா சொல்ல முடியாது.
உங்க பொண்ணு பார்த்தாங்களா ஃபர்ஸ்ட் இந்த படத்தை?
Yeah yeah everybody I mean work பண்ணாங்கல்ல, கூடவே தானே இருக்காங்க.
என்ன சொன்னாங்க?
சி இன்னைக்கு அதான் சொல்றேனே, நாசூக்கா சொல்றேன். அந்த காலத்துல வந்து எங்க அம்மா அப்பா வந்து அமெ அமெரிக்கால இருந்தோம் நாங்க. அப்போ இங்கிலீஷ் படத்துக்குலாம் கூட்டு போவாங்க. அங்கெல்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எதுவுமே கிடையாது. எல்லா சீன்லயும் கிசிங் சீன் இருக்கும். அப்ப வந்து close your eyes, close your eyes அப்படின்ட்டு எங்க அம்மா வந்து இப்படி முந்தானை எடுத்து கொடுப்பாங்க. ஒண்ணு நானு பிரீத்தால இப்படி மூடிக்குவோம். நமக்கு ஏதோ நடக்குதுன்னு தெரியும். ஆனாலும் அந்த பேரண்ட்ஸ்க்கு என்னன்னா அவங்க பார்க்க கூடாது. நமக்கு வந்து is it over, is it over, அதை முடிஞ்சிச்சா முடிஞ்சிடுச்சான்னு. அப்புறம் அங்கிருந்து இன்னொரு ஃப்ரெண்ட், அமெரிக்கன் ஃப்ரெண்டு, எங்க அம்மா கிட்ட முடிஞ்சிடுச்சான்னு கேட்கும் போதே தெரியல அவளுக்கு ஏதோ நடக்குதுன்னு தெரியுது, நீ என்னத்துக்கு மூடுற? அந்த கான்செப்ட் அந்த காலத்துல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடர்ன் மைண்ட் இருக்கிறது. சிலதெல்லாம் வந்து நம்மளும் இக்னோர் பண்ணிடணும். பிள்ளைங்களுக்கு சில விஷயம் தெரியும், தெரிஞ்ச மாதிரி நம்ம கிட்ட காமிச்சுக்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம போய் நோண்டி உனக்கு தெரியுமான்னு கேட்கறதும் தப்பான ஒரு விஷயம். அவங்களுக்கும் தெரியும் சில விஷயங்கள், ஒரு ஒரு அடல்ட்ஸ்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க லைஃப் ஸ்டைல் என்னன்ட்டு அவங்களும் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ it's an understanding. ஏன்னா அவங்க வளர போறவங்க, நம்ம வளர்ந்தவங்க, வித்தியாசம் அவ்வளவுதான்.
நாங்கள் ரொம்ப ரசிச்சது ஒரு குட்டி குழந்தை அப்படி ப்ரொடக்ஷன் சொல்லி ஆரம்பிச்சு நீங்க வந்து பண்ணீங்க, ரொம்ப நல்லா இருந்தது.
ஆ thank you.
Original rights வந்து அது விஜயகுமார் சார்ட்ட இருக்கு. அவர்கிட்ட வந்து பெர்மிஷன் வாங்க.
நானே அவரோட காப்பிரைட் தான், அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஷகிலா மேம், நீங்க லாஸ்ட் சீன்ல ஒண்ணு சொல்லுவீங்க, நாங்கெல்லாம் இங்கதான் இருப்போம், எங்கெல்லாம் தெரியலையா அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்கீங்க தமிழ் டைரக்டருங்களுக்கு. உண்மையாலுமே உங்களெல்லாம் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா தமிழ் இண்டஸ்ட்ரியில?
இப்போ நீங்க இங்க பேசுவாங்க கம்மியா
கண்டிப்பா கண்டி ஆமா.
இல்ல உங்களை கூப்பிடுறதுக்கு யோசிக்கிறாங்க.
எதுக்கு யோசிப்பீங்க?
ஏன்னா சமீபத்துல நீங்க தூள் படத்துல வரும்போதே சசிகலாவை தான் காட்டுவாங்க.
நான் என்ன பண்றது? நீங்க அந்த ஷக்கீலாவை தான்.
இந்த படத்துல இந்த படத்துலயும் அதே மாதிரி தான் கொண்டு வராங்க.
ம்
ஸோ உங்களை பார்க்கும் போதே இல்லை உங்களை கூப்பிடும் போதே இந்த கேரக்டருக்கு இவங்க தான் அப்படின்றாங்களா?
ஆமா, அப்படிதான் நினைக்கிறாங்க. இல்ல அப்படிதான் நினைக்கிறாங்க. அது அது கண்டிப்பா நான் இந்த படம் பேசும்போதே நான் இந்த ரோல் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டது. எனக்கு கொஞ்சமாவது நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த படத்துல இருக்கும் தான். நான் இதுலதான் கொஞ்சம் நடிச்சிருக்கேன். ஸோ அது ஒண்ணுதான். பட் மற்றபடி இப்போ என்ன பிரச்சனைனா, இப்ப இருக்கிற காமெடியன்ஸ்க்கு நான் வயசுல பெரியவ, அவங்களுக்கு ஜோடியா பண்ண முடியாது. கவுண்டமணி டைம் அப்போ நான் ரொம்ப சின்ன பொண்ணு, அப்படியும் பண்ண முடியாது. ஸோ நான் ரெண்டும் கெட்ட டைம் அந்த செவன்டீஸ்ல பிறந்தது தான் என் தப்பு.
இல்ல, இப்ப எல்லாம் கரெக்ட் ஆயிடும். ஊர்வசி அக்கா வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. இப்போ ஒரு குட்டி ஊர்வசி இண்டஸ்ட்ரிக்கு கிடைச்சிட்டாங்க. ஆனா அதை யூஸ் பண்ணணும். திரும்பியும் வந்து நீங்க கேரளால இருந்து கர்நாடகால இருந்து மட்டும்தான் கூட்டிட்டு வந்து நான் வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
படத்துல மேடம் படத்துலயே சொல்லியிருப்பாங்க, மோகன்லால் மம்முட்டி எல்லாம் வச்சு காலி பண்ணிட்டு சொல்லணும்னு சொல்லிருப்பாங்க. அது மென்ஷன் பண்ணி போட்டீங்களா நீங்க?
அதுதானே உண்மை, அது அவங்களுக்கே தெரியுமே, அதுதானே உண்மை, அவங்களுக்கே தெரியுமே. மம்முட்டி சார், மோகன்லால் சாருக்கே நல்லா தெரியும், வெள்ளிக்கிழமை ஷகிலாக்கா படம் வருதுன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தள்ளுவாங்க. இது வந்து இண்டஸ்ட்ரியில எல்லாருக்குமே தெரிஞ்சு நானே கேள்விப்பட்டிருக்கேன் குழந்தையில. அதை தான் நான் வந்து அதை திரும்பி ஞாபகப்படுத்தணும். மலையாள லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கறத வந்து நான் என்னோட தம்பி பாலா நடிச்சிருக்காங்க. இங்க வாங்க, ஸ்ரீனிக் ப்ரொடக்ஷன்ஸ்.
அவர் தான் ரொம்ப உருகுனாரு.
ஆமா ஆமா, அத ரொம்ப
ஆனா ஆனா முதல்ல என்ன பார்த்தப்பல இருந்து அக்கான்னு கூப்பிட்டவர் தான் இப்போ வரைக்கும் அக்கான்னு தான் கூப்பிடுறாரு சீனுக்காக.
வனிதா, வனிதா, இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கரெக்டா எல்லா தேட்டரும் எடுத்திருக்காரா? எத்தனை தேட்டர் எடுத்திருக்காரு?
இன்னும் ஃபைனல் லிஸ்ட் இன்னும் வரல.
கரெக்டா போயிட்டு இருக்காரு.
பட் ஒரு இந்த சைஸ் ஆஃப் ஃபிலிம்க்கு ஒரு ரீசனபிள் நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ் வரும் இல்லையா? நாங்க சும்மா எடுக்கிறோன்றதுக்கு காசை செலவு பண்ணி ஐநூறு ஸ்கிரீன் போடுறோம். அது பெரிய படங்களுக்கும் நிறைய அப்படிதான் பண்றாங்க. அதெல்லாம் தேவையில்லை. இந்த படத்துக்கு ஒரு நூறுல இருந்து நூத்தி ஐம்பது ஸ்கிரீன் மெயின் சென்டர்ஸ்ல போடுறோம். கரெக்டான ஷோ டைமிங்ஸ் போடுறோம். மேட்னி, நைட் ஷோ இன்னும் வசதியா இருக்கும். ஏன்னா ஒரு நம்ம கண்டென்ட்டும் ஒரு அடல்ட் கண்டென்ட் போது இந்த யங்ஸ்டர்ஸும் போகணும், எல்லாமே இருக்கு. ஸோ கண்டிப்பா எல்லா மல்டிபிளெக்சஸ்லயும் வருது. P V R total Karnataka and Tamil Nadu we have taken and direct distribution தான் நம்ம பண்றோம் லோக்கல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோட. ஸோ படம் கண்டிப்பா தேட்டருக்கு வந்துடும் அண்ட் ப்ராப்பரா வந்துடும். அதை நீங்க தான் போய் அதை பார்த்து நீங்க அதான் சொல்றேனே, நீங்க நினைச்சா நாங்க வந்து ஜெயிக்க முடியும்.
நீங்க டைரக்டர் ஆயிட்டீங்க, அவங்க ஹீரோயின் ஆயிட்டாங்க, இப்போ அவங்க கான்செப்ட் என்ன பண்ண போறீங்க? என்ன ஜானர்?
ஜோவிகா வந்து எனக்கு ஐயே எனக்கு தெரியல. தமிழை பொறுத்த வரைக்கும் சத்தியமா இன்னைக்குமே வந்து எவ்ரிடே ஒரு ரெண்டு படம் ஜோவிகா வச்சு ஒரு நல்ல கதை தான் சொல்றாங்க. லைன் கேட்கும் போது எனக்கு ரொம்ப அழகான ஒரு கதையா இருக்கு. ஆனா அது ரெண்டாவது மூணாவது படமா இருக்கணும். இன்ட்ரோடக்ஷனுக்கு எடுத்த உடனே அந்த மாதிரி படம் வந்து நாம வந்து ஜோவிகாவை வந்து கொண்டு வர விரும்பல, மாட்டி விட விரும்பல. தப்பாயிடும், ஒரு பாரம் ஆயிடும். அவ்வளோ தேவையில்லை. ஒரு ரெகுலர் படத்துல ஹீரோயினா உள்ள இன்ட்ரடியூஸ் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க என்ன வேணா பண்ணா அது மக்கள் ஒத்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஸோ மக்கள் ஃபர்ஸ்ட் வந்து அவளை வந்து ஒரு ரெகுலர் ஃபிலிம்ல பார்க்கணுன்றதுக்காக, நல்ல படத்துக்காக, ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுஸ், ஒரு ஹீரோ படம், எனி திங் ஃபைன், கரெக்டான இன்ட்ரோடக்ஷனுக்காக தமிழ்ல வெயிட்டிங். தெலுங்குல பண்றாங்க, அது நடக்குது. பட் இது இதுக்காக நாங்க வெயிட்டிங். ஸோ அகைன் தமிழ் ஹீரோயின்ஸ்க்கும் வாய்ப்பு கொடுங்க. அதையும் தான் திரும்பி சொல்ல வேண்டியதா இருக்கு. திரும்பியும் எங்கேயோ தான் போறாங்க, நான் என்னங்க பண்றது?
மேடம், புதுசா வரவங்கள இப்ப வந்து உங்க பொண்ணு நீங்க கூட பாத்துருப்பீங்க, பொண்ணை வச்சு கூட ட்ரோல் பண்ணிருப்பாங்க, விஜய் சேதுபதி பையனை வச்சு கூட ட்ரோல் பண்ணிக்காதீங்க, என்ன தோணுது உங்களுக்கு?
இது வந்து விஜய் வந்தப்போ நான் சொல்றேன், விஜய் சேதுபதி பையனை பத்தி நான் பார்த்தேங்க. உடனே ஒண்ணு சொல்றேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன். ஆஹ் இன்னைக்கு ட்ரோல் படப்படுற அந்த பையன் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு தளபதி மாதிரி ஒரு ஸ்டாரா மாறுறதுக்கான அறிகுறி தான் அது. உண்மையா சொல்றேன். ஏன்னா நமக்கு என்ன டேலண்ட் இருக்கு. அந்த பையனை பார்த்தப்போ சூர்யா சேதுபதி எனக்கு வந்து ஆஹ் விஜய் வந்து நாளைய தீர்ப்பு அந்த டைம்ல இருந்த மாதிரிதான் எனக்கு தோணுச்சு. அப்படிதான் எனக்கு தோணுச்சு. விஜய் படம் வந்து தியேட்டர்ல ரிலீஸ் ஆனப்போ நாங்களே ஒரு படத்துக்கு போயிருந்தோம். Vijay was also the we went for some Coimbatore மாப்பிள்ளையோ something. அந்த டைம்ல தேவா I think ஏதோ ஒண்ணு வந்திருந்தது, சந்திரலேகா வந்த டைம்ல. அப்போ சத்தியமா கொசு இப்படி அடிக்கிறாங்க, அப்படி கிண்டல் பண்ணிருக்காங்க விஜயோட ஃபேஸ. அத நான் கண்ணால பாத்திருக்கேன், காதால கேட்டிருக்கேன். விஜய்க்கே இது தெரியும் எவ்வளவு விமர்சனங்கள் வந்ததுன்னு. அதை தாண்டி ஓடி ஜ- போராடி இன்னைக்கு வந்து ஒரு தளபதியா, ஒரு வருங்கால ஒரு முதல்வரா பாக்குற அளவுக்கு ஒரு ஒரு கட்சிக்கே தலைவரா வந்து அவர் வந்து உட்கார்ந்திருக்காருன்னா அதுதான் சினிமா, அதுதான் தமிழ்நாடு மக்கள். அன்பு வச்சுட்டாங்கன்னா அவங்க கைவிட மாட்டாங்க. அதுக்கு முயற்சி மட்டுமே திருவினையாக்கும். சூர்யாக்கு வந்து நான் சொல்றது என்னன்னா, அதை மைண்ட்ல ஏத்திக்கிட்டு அந்த பையன் போராடி அவங்க அப்பா மாதிரி அவங்க அப்பாவோட பெரிய ஹீரோவா வரணும். அதேதான் ஜோவிகாக்கும். என் நயன்தாரா வந்த புதுசுலயோ இல்ல த்ரிஷா வந்த புதுசுலயோ யாரும் நீங்க எல்லாரும் எல்லாரையும் தான் பேசியிருக்கீங்க. இப்ப பார்த்தா பழைய படம் பார்த்தா என்ன இப்படி இருக்காங்கன்னு நமக்கே தோணும். அந்தந்த ஏஜ் வளரட்டும், எல்லாருமே அந்தந்த ஏஜ்ல இருந்து வளர்ந்து ஒரு வெற்றிக்கு பின்னாடி இன்னொரு வெற்றி, ஒரு ஏஜ் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா எல்லாருமே ஒரு மெச்சூரிட்டி கிடைக்கும். அப்புறம் வயசாயிடுச்சுன்னு வைங்க, சின்ன வயசுல வந்தா இப்படி சொல்லுவீங்க, கொஞ்சம் இதா வந்தா ஏதானு ஒண்ணு சொல்றீங்க, என்ன பண்றது சொல்லுங்க.